Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். மன அழுத்தம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் இருந்தால் போதும். மனதுக்கு பிடித்த விநாயகர் பாடலை கேட்டுவிட்டு அன்றைய பொழுதை ஆரம்பிப்பது ஏற்றம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் டக்கு டக்குன்ற அனுகூலம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். உத்தியோகத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்பட்டாலும் குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஓய்வு நாளாக இருக்கிறதுனால் குடும்பத்திற்கு தேவையான விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு படிப்பு என்று இல்லாமல் குடும்பத்தில் பெற்றோர், பெரியோர், துணை அல்லது துணைவியார் சொல்வதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு வேண்டிய க விஷயத்தை நிறைவேற்றி வைக்க வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள், உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்று ஏற்றம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். பிள்ளைகள் விஷயத்தில் பதட்டம் இல்லாமல் கை கொடுத்து கொள்வது நன்மை தரும். உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். அலைச்சல்கள் அதிகமாக இருப்பதனால் உணவு முறையை ஞாபக மருதியோடன் விடாமல் ஞாபகத்துடன் அந்தந்த நேரத்துக்கு எடுத்துக்கொள்வது நன்மை. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. பூர்வீகத்தில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். இரத்த பந்த உறவுகளுடன் மனம் விட்டு பேசுவது நன்மை. பெற்றோர் பெரியோர்களுக்கும் உங்களுக்கும் இடைவெளிகள் குறைத்து அனுகூலத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நாற்பது வயது சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஓய்வுக்கு முக்கியத்துவம், குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை. ஏதோ எப்பொழுதுமே வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த அமைப்பை மாற்றிக்கொள்வது அனுகூலமான காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி லாபத்திற்குண்டான அமைப்பு ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான அமைப்பு காணப்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தடைகள் தவிடுபடியாக்கும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் மட்டும் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் வெள்ளை கொடி காட்டக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். முதலீடுகளுக்கு உண்டான அனுகூலம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். துலா ராசிக்காரர்களுக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் அதிகமாக காணப்படும். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். துணை அல்லது துணைவியாருடைய வேண்டுகோள் நிறைவேற்றப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். ஓய்வு நாளாக இருந்தாலும் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். அண்டை அயலார் வீடு, நட்புகள் வீடுகளில் தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். தொழில் சார்ந்த விஷயத்தில் பதட்டம் இல்லாமல் இருப்பது நன்மை. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். விரயங்கள் அதிகமாக இருந்தாலும் சுபவிரய பிராப்தம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். முதலீடுகளுக்கு உண்டான அமைப்பு காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் சிறிய கோபதாபங்கள் கூட பெரிய அளவு கஷ்டத்தையும் பெரிய அளவு மன வருத்தத்தையும் ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் சிறிய வாக்குவாதங்கள் கூட வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். பிள்ளைகள் விஷயத்தில் மிக அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். அசையாமசையா பொருள் சேர்க்கை. லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். வண்டி வாகனத்தில் மாற்றங்களுக்கு தயாராகி கொள்ளக்கூடிய மகரத்திற்கு வரக்கூடிய காலகட்டம் நன்மையும் சந்தோஷத்தை தரும். படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கு அனுகூலமான காலகட்டம். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பரவ பாராட்டப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் எல்லாம் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய நாளாக காணப்படும். முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது. டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் அனுகூலத்தை தரும். அசையாம பொருள் சேர்க்கை ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பயணங்கள் சமயத்தில் அதிக கவனம். கூட்டாளிகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவது எந்த ஊரில் இருந்தாலும் நன்மை ஏற்படுத்தி தரும். தொலைதூரத்தில் இருந்தால் வீடியோ காலிலாவது பேசுவதற்கு முயற்சி எடுப்பது பல விதத்தில் அவர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகளை குறைக்கும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.